அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கான அரசு வேலையை பற்றி தான். ஓகேங்களா? அறுபத்தஞ்சு நாளில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமை கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு டவுட்டில் இருப்பீங்க. ஸோ அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உறுதிப்படுத்துகிற விதமாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ எப்படி அறுபத்தஞ்சு நாளில் அரசு வேலையை வாங்க முடியும் அப்படின்னு எல்லாருக்குமே டவுட் இருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ முடியும் போது கண்டிப்பாக அந்த டவுட்லாம் உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஸோ நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, சார் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுற டேட்டா ஒரு ஒரு நாள் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுற டேட்டை வந்து ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு நைட்டு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து நம்ம நடத்தி முடிச்சிட்டோம். அதற்குண்டான ஆன்சர் கீயும் நம்ம வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஓகேவா? ரெண்டாவது டெஸ்ட்லேருந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஏழாம் தேதிக்குள்ளே பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கணும். இந்த டெஸ்ட் பேட்சில் என்னென்ன கொடுத்துருக்கோம், கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு, ஃபுல்லாக பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும், இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. பே பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸில் தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ ஆறாம் தேதி இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி ஒன்பது மணிக்குள்ளே பே பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து சர்வர் எரர் ஆகுது, பே பண்ண முடியலை அப்படின்னு சொன்னதால் நாளைக்கு ஒன்பது மணி வரைக்கும் பே பண்ணுறதுக்கு உண்டான டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் உங்களுக்காக மட்டும்தான். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் தமிழும் கவர் ஆகும், ஜிஎஸும் கவர் ஆகும். மொத்தம் இரநூறு கொஷினுக்கும் நம்ம வந்து சிலபஸ் ஃபுல் கவர் பண்ணி கொடுத்துட்றோம். ஓகேங்களா? ஃபுல் சிலபஸையுமே அறுபத்தஞ்சு நாளுக்குள்ளே எக்ஸாம் வரைக்கும். ஓகேவா? அடுத்தது இந்த டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஸ்கூல் புக்கு கொடுக்குறோம். அதாவது எப்படின்னா ஸ்கூல் புக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம், வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம், டெஸ்ட்டுக்குண்டான போர்ஷன் நம்ம கொடுத்துட்றோம், அது எங்கே படிக்கணுங்கிற வேர் டு ஸ்டடியும் கொடுத்துட்றோம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதணும். ஒன்லைனர் மெட்டீரியல் ரிவிஷன் பண்ணுறதுக்குண்டான ஒன்லைனர் மெட்டீரியல் நம்ம வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த டெஸ்ட் பேட்சில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? ஃபீஸ் என்ன? நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தான் லோவஸ்ட் ப்ரைஸு. நீங்கள் எங்கே வேணாலும் கம்பைன் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா அகாடமியை விட நம்ம கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹார்ட் ஒர்க் நீங்கள் போட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் வந்து கிடைக்கும். உங்களுக்காக நாங்களும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஹார்ட் ஒர்க் வந்து போட போகிறோம். அதை பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நோ ரீஃபண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு பே பண்ணி ஜாயின் பண்ணுறீங்க, ஒரு டெஸ்ட் ரெண்டு டெஸ்ட் எழுதிட்டு இல்லை சார் நான் போகிறேன் என்னால் முடியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா ரீஃபண்ட் கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் ஒன் டைம் பே பண்ணி ஜாயின் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் ரீஃபண்ட் எப்போதுமே பண்ண மாட்டோம். அதனால் கரெக்டாக ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, இந்த வருஷம் வேலைக்கு போகணுன்னு விருப்பப்படுறவங்க மட்டும் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
அடுத்தது என்ன, இந்த அகாடமி அதாவது தர்மா அகாடமியோட டெஸ்ட் புக்ஸ் இருக்குது, அதாவது வினா வங்கி புத்தகங்கள் இருக்குல்ல, அது வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுப்போம் இந்த டெஸ்ட் பேட்சில் இருக்கிறவங்களுக்கு மட்டும். ஸோ நீங்கள் பே பண்ணி அந்த கொஷின் பேங்க்ஸை வாங்கிக்கலாம். இப்போ பிளானை வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒருத்தர் பே பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு இன்றைக்கி நடந்த டெஸ்ட் பாருங்கள், ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ஏழு மணிக்கு கொஷின் பேப்பர் சென்ட் பண்ணியிருக்கேன். பொது தமிழில் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இந்தியாவின் வரலாறு பண்பாட்டில் வந்து சிந்துவெளி நா சமவெளி நாகரிகம், அடுத்து பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு, பொது அறிவியல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பேரண்டத்தின் இயல்பு, இயற் இயற்பியல் அளவுகளின் அளவீடுகள், கணிதத்தில் விழுக்காடு. ரெண்டாவது டெஸ்ட் எப்போ நடக்குது? ஒன்பதாம் தேதி நடக்குது. உங்களுக்கு பே பண்ணுறதுக்கு உண்டான லாஸ்ட் டேட் என்ன? ஏழாம் தேதி. அதுக்குள்ளே பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் படிக்கிறதுக்கு டைம் இருக்கும். பார்த்துக்கோங்க மக்களே. ஸோ இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த ஸ்கெடியூலோட பிடிஎஃப் வேணும்னா என்கிட்ட கேளுங்க வாட்ஸ்அப்பில். ஓகேவா? ஸோ இந்த ஸ்கெடியூல்லாம் பாருங்கள், ஃபுல் டெஸ்ட்லாம் எல்லாமே இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் இப்போ இந்த ஸ்கெடியூல் எனக்கு தேவை அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பர்லேயே தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு அறுபத்தி நாலு ஐம்பத்தொன்று இருபத்தாறு இதுலேயே மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய் டெஸ்ட் பேட்ச்னு மெசேஜ் பண்ணிட்டு கீழே வந்து எனக்கு ஸ்கெடியூல் பிடிஎஃப் வேணும் அப்படின்னு கேளுங்க. அக்கௌண்ட் டீட்டெயில் டீட்டெயில்ஸ் வேணும்னா அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் ஒன்ஸு பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்கெடியூல் பாருங்கள், உங்களால் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிற பட்சத்தில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சக்ஸஸுக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். ஓகேவா? நன்றி, வணக்கம். நாளையிலேருந்து டெஸ்ட்டில் வந்து சந்திப்போம் மக்களே. வீடியோ பார்க்குற எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுடைய வேலையை உறுதி பண்ணுங்கள்.